பாஜக தொழிற்பிரிவு மாநில துணைத் தலைவர் selvakumar Kovai குண்டுவெடிப்பு தினமான பிப்ரவரி 14 சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு வெளியிட்டிருந்தார். கோவை மன்னிக்காது என்ற தலைப்பில் வெளியான அந்த பதிவு அமைதியை சீர்குலைக்கும் வகையில் உள்ளதாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். விசாரணைக்கு ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பினர். இதையடுத்து கோவை சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் selvakumar ஆஜரானார். அவரிடம் 3 மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டது. விசாரணை முடிந்து வெளியே வந்த அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இப்போ நம்ம வந்து போன வாரம் வந்து பிப்ரவரி 14 26வது வருடமாக புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி நடந்துச்சு. ஆர்எஸ்புரம் டிபி ரோடு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். 98 குண்டு வெடிப்போட 26வது நினைவு நாள் வந்து ஆர்எஸ்புரத்தில் நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு நம்ம வந்து சமூக வலைதளத்தில் கோவை மன்னிக்காது அப்படிங்கிற ஹேஷ்டாக் வந்து ஒரு ட்ரெண்டிங் பண்ணியிருந்தோம். அதோட நோக்கம் என்னென்னு பார்த்தோம்னா, கோவை வந்து 98 குண்டு வெடிப்பில் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டது. அப்போ வந்து நமக்கு தெரியும் 58 பேர் வந்து இங்கே பலியாயிருக்காங்க. இன்றைய தேதியில் கூட பார்த்தோன்னா 200 பேர் வந்து நிரந்தரமாக ஊனமாகி அவர்களுடைய வாழ்க்கையை வாழ முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. அதன் பாதிப்பை வந்து மக்களுக்கு வந்து நினைவுபடுத்தும் விதமாக அந்த புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி ஒரு ஒரு வருடம் ஆர்எஸ்புரத்தில் நடக்குது. இந்த ஹேஷ்டாக் ட்ரெண்டிங்கில் வந்து பல்வேறு தகவல் வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க. முக்கியமாக கோவையை சார்ந்த பொதுமக்களே வந்து நிறையா வீடியோக்களும் போட்டிருந்தாங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் வந்து அந்த சம்பவம் நடந்தப்போ ஸ்டேஜில் வந்து நின்றுட்டு இருந்தேன். அந்த இடத்துல வந்து ஒருத்தனை பார்த்தேன். அவன் வந்து தலையில் வந்து bjp கொடி கட்டியிருந்தான். அவனை அரெஸ்ட் பண்ணி நான் விசாரிக்கும் போது அவன் என்ன சொன்னான்னா, சார் நீங்கள் என்னை பார்த்தீங்க, நான் தலையில் bjp கொடியும் இடுப்பில் வந்து பாம்பு கட்டியிருந்தேன். என்னால் வந்து அந்த இடத்துல வந்து பாம்பை வெடிக்க வைக்க முடியல, அதனால் வந்து அத்வானி தப்பிச்சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதே மாதிரி இன்னொரு இணையதளத்தில் வந்து ஒருத்தர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, 96ல் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து முதல்வராக இருக்கும் பொழுது உளவுத்துறை வந்து கோவைக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருந்தாங்க. கோவையில் வந்து நமக்கு வந்து இங்கே குண்டு வெடிப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கோவை எல்லையோர பகுதிகளில் வந்து நீங்கள் வெடிமருந்து வருவதை தடுக்கணும் அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் செக் போஸ்ட் போட்டு தடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்ததாகவும், அதன் அடிப்படையில் வந்து உடனடியாக அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அவர்களை வந்து நடவடிக்கை எடுத்து அவர்கள் ஆட்சி காலம் வரை கோவை வந்து பாதுகாப்பாக வச்சுருந்ததாக சொல்லியிருந்தார். அதே சமயம் திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே கலைஞர் அவர்கள் வந்து முதல்வராக பதவியேற்ற பிறகு இந்த செக் போஸ்ட்லாம் எடுத்தெறிஞ்சிட்டாங்க. இந்த செக் போஸ்ட் எடுத்த உடனே கோவைக்கு வந்துகிட்டு இருந்த வந்து அந்த வெடி மருந்துகளை வந்து தாராளமாக வர ஆரம்பிச்சது. அதன் தொடர்ச்சியாக தான் 98ல் வந்து 26 இடத்துல வந்து குண்டு வைக்கிறதுக்கு திட்டம் போட்டாங்க. அதில் வந்து 11, 12 நம்ம வெடிச்சதை வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த பாதிப்பு வந்து முழுக்க முழுக்க அரசோட அலட்சியமும் அரசோட சிறுபான்மையின மக்களுக்கு வந்து ஆதரவு தரும் பொருட்டு ஆதரவு தரதான் நினச்சிட்டு தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதே அரசு அதே திமுக இன்றைக்கி வந்து 25 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தாலுமே நம்ம 2022 பார்த்தோம்னா கோட்டை மேட்டில் சிலிண்டர் வந்து வெடித்து ஜமேசா முபின் அப்படிங்கிறத இறந்துட்டான். அதன் பிறகு வந்து நம்ம இந்த கையாளாகாத தமிழக காவல்துறை வந்து அந்த வழக்கில் விசாரணை தொடரலை. என்ஐஏ வந்து கையில் எடுத்து விசாரித்தாங்க. நம்ம ஒரு வாதம் முன்னர் கூட நம்ம பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூரில் வந்து ரைடு போச்சு. கோவை அரபிக் கல்லூரி தொடர்பான இடத்துல வந்து 10க்கும் மேற்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இவ்வளவு பாதிப்பு இருக்கிற சமயத்தில் இந்த அரசு அலட்சியமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம ட்ரெண்டிங் பண்ணோம். அதில் வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. இப்போ விசாரணை என்னென்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து மத கலவரத்தை தூண்டுறதுக்காக பதிவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து விசாரணை நடந்துச்சு. நான் என்ன சொன்னேன் அப்படின்னு, நமக்கு வந்து பல்வேறு இணையதளத்தில் இருந்த தகவல்களில் இருந்த செய்திகளை தொகுத்து தான் போட்டிருக்கிறோம். என்னோடய பதிவுகள் எதையுமே டெலீட் பண்ண கிடையாது. நீங்கள் போய் என்னோடய பதிவுகளை ஆரம்பம் முதலே பார்க்கலாம். எதுலேயுமே வந்து மத விரோதத்தை தூண்டும் விதமாகவோ மத கலவரத்தை தூண்டணும் அப்படிங்கிற நோக்கத்தில் எந்த பதிவுமே இருக்காது. எல்லாமே தீவிரவாத செயலை தண்டிக்கிற விதமாகவும், அரசு தொடர்ந்து அலட்சியமாக இருந்தால் இன்னொரு அசம்பாவிதம் நடந்தால் கோவை தாங்காது. விளக்கங்கள் அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் கொடுத்தோம். நம்ம வந்து எந்த நோக்கத்தில் போட்டீங்கன்னு கேட்டாங்க, உங்களுக்கு என்ன அக்கறைன்னு கேட்டாங்க. நான் வந்து இந்த குண்டுவெடிப்பு நடக்கும்போது பள்ளி மாணவனாக இங்கே சிஎம்எஸ் பள்ளியில் கணபதி தான் படிச்சுட்டு இருந்தேன். நம்ம வந்து ரெகுலராக போகிற இடம் தான் ராஜராஜ டவர். பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஜெராக்ஸ் அப்போ இருந்து இருக்குது, மேலே கம்ப்யூட்டர் சென்டருக்கு இதெல்லாம் நம்ம ரெகுலராக போகிற இடம். ப்ரௌசிங் சென்டர்லாம் அங்கே இருக்குது. இது எல்லாமே வந்து நான் ரெகுலராக போகக்கூடிய இடங்கள். அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு வேளை அந்த நாள் அங்கே இருந்திருந்தால் நம்ம இன்றைக்கி இந்த இடத்துல நின்று பேசிக்க மாட்டோம்னு நமக்கு தெரியாது, என்ன வேலை நடந்திருக்கலாம். அந்த நோக்கத்தில் என்னுடைய வந்து சொந்த அனுபவத்தை சொந்த வேதனையை நான் பதிவு பண்ணுறமே ஒழிய இதில் திட்டமிட்டு உள்நோக்கம் எதுவும் இல்லைங்கிறத எழுதி கொடுத்துருந்தேன். அவள் வந்து தேவைப்பட்டால் மீண்டும் விசாரணை கூப்பிடுவோம், அப்போது வரணும்னு சொன்னாங்க. நம்ம ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுத்துட்டு இப்போ வெளியில் வந்திருக்கோம். வந்து அந்த எஃப்ஐஆர் காப்பி தரணும். இப்போ வரைக்கும் எனக்கு எஃப்ஐஆர் காப்பி வழங்கப்படவில்லை. எஃப்ஐஆர் காப்பி நம்ம கேட்டோம், நீங்கள் கோர்ட்டில் போட்டு எடுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து இந்த சம்மன் மட்டும், இந்த ஒரு பேஜ் டாக்குமெண்ட் மட்டும்தான் இருக்குது. இந்த சம்மனில் வந்து எஃப்ஐஆர் நம்பர் மட்டும்தான் இருக்குது. என்ன எஃப்ஐஆர் தகவல் நம்மக்கிட்ட இல்லை. அதை பற்றி நமக்கு வந்து எனக்கு வந்து உள்நோக்கம் நமக்கு தெரியல. முழுக்க முழுக்க வந்து என்ன நோக்கி பண்ணாங்களான்னு தெரியாது. யாரோ ஒருத்தரை வந்து மிரட்டணும். இந்த வந்து நம்ம வந்து ஒரு பொதுவாகத்தான் கோவை நோக்கத்தில் தான் சொல்கிறோம். இதில் வந்து மத ரீதியோ அரசியல் காரணமோ கிடையாது. பாஜகனாலே வந்து இது வந்து நமக்கு வந்து 4வது வழக்குன்னு நினைக்கிறேன். முன்னாடி வந்து நம்ம ஸ்டாலின் அவர்கள் ஃபோட்டோவை வந்து அனுமதி இல்லாமல் பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு வழக்கு. ரெண்டாவது வழக்கு வந்து கோவையில் கஞ்சா புழக்கம் அதிகமாகிடுச்சுன்னு போட்டிருந்தோம், அதுக்கு ஒரு வழக்கு. கோவை மாநகராட்சியில் ஊழல் நடக்குதுன்னு போட்டிருந்தோம், அதுக்கு ஒரு வழக்கு. இது இந்த ஸ்டேஷனில் மட்டும் என் மேலே போடுற 4வது வழக்கு. இதுக்கு வந்து நம்ம தேர்தல் சம்மந்தமான தெரியாது, அதுவாக இருக்கலாம். அது வந்து நீங்கள் தான் கண்டுபிடிச்சி எனக்கு சொல்லணும். எனக்கு அது போன்ற தகவல் எதுவும் இல்லை.